காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ப்ரீ டிராக்டர் ஒன்பது கொத்து கலப்பை ரொட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிராக்டர் கலப்பை ரொட்டோவேட்டர் வேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டி ப்ரீட்டில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷனுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஹச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் டபுள் பிடி ஆப்ஷனோட வர வண்டிங்க டிராக்டர் கூடவே நாற்பத்தி இரண்டு கத்திரோட்டா வாட்டரு கொடுத்துறாங்க மற்றும் ஒரு ஒன்பது கொத்து கலப்பையும் கொடுத்துறாங்க செட்டாகி இருக்கும் இடம் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க டிராக்டர் கலப்பை ரொட்டவேட்டர் செட்ட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே